அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமதேனு காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம அனுதினமும் வீட்டில் சொல்லிகிட்டே வந்தோம் அப்படின்னா, உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வங்களும் தேவதைகளும் நம்மை வந்து சேரும், நம்மை வாழ்த்தும் என்பது ஐதீகம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காமதேனுனுடைய உடலில் பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் அடங்கி இருக்கும். அது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். அந்த காமதேனுடைய படத்தை பார்க்கும்போதே அந்த காமதேனு உருவத்துக்குள்ளே எல்லா தெய்வங்களுமே அடங்கி இருப்பாங்க. மும்மூர்த்திகள் உட்பட, அதாவது சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்திகள்லேருந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள்லேருந்து எல்லாருமே அந்த நம்ம காமதேனுடைய படத்தில் அடங்கியிருப்பாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த காமதேனு, அதாவது கேட்டதை கொடுக்கக்கூடிய காமதேனு. காமதேனுவிடம் நம்ம என்ன வேண்டுனாலும் அந்த வரத்தை கொடுக்கக்கூடியது தான் காமதேனு. இப்போது இந்த காமதேனு மந்திரத்தை நம்ம கூடுதலாக சொல்லிட்டு வேண்டணும் அப்படின்னா சீக்கிரமே நமக்கு அந்த வரம் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது காமதேனு படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த படத்தின் முன்னாடி ஒரு நாளைக்கு இருபத்தோரு முறை, பதினோரு முறை, இல்லைன்னா நூற்றி எட்டு முறை, இந்த மாதிரி முறைகளில் ஏதோ ஒன்று தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்கள் சொல்லிகிட்டே வரலாம் அந்த முறையில். இப்போது இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போது இந்த காமதேனு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் சுப காமாயை வித்மகே காமதத்ராயை ச தீமகி தன்னோ தேனு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை பிக்சரில் பார்த்துக்கோங்க. நீங்கள் இதை மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா எதுலையாவது எழுதி வச்சுட்டு நீங்கள் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் நிறைய கிடைக்கும். அந்த காமதேனுவினுடைய அருளும் சிவபெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் பாவங்கள் தீர்ந்து இல்லம் சுபிக்ஷமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.